ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. நாளை உன் வீட்டில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. இது வாராகியின் உத்தரவு. கேட்டுவிட்டு மன நிம்மதியோடு மன நிறைவோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு தூங்கு தங்கமே. உனக்கு தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் நிம்மதியை கிள கலைக்க சில நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறதா? திக்கு தெரியாத அடர்ந்த இருள் சூழ்ந்த காட்டில் நிற்பது போல் நினைக்கிறாயா? என் நிலைமை கடலிலேயே திக்கு தெரியாமல் நிற்கிறேன் என்று கூறுகிறாயா? இறங்கினாலோ தண்ணீரில் தத்தளிக்க வேண்டும், படகில் நின்றால் அடிக்கும் காற்று நிலை தடுமாறச் செய்கிறது என்ற வேதனைகள் எல்லாம் நீ இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் சிலர் கர்மத்தின் கடன் பாக்கியை வைத்துக்கொண்டே மறுபிறவி என்று சொல்லுவார்கள். ஆனால் உனக்கு நான் இந்த பிறவியில் எல்லா கடனையும் அடைத்துவிட்டு என் ரூபத்தில் உன்னை பொறுத்த இத்தனையும் செய்யப் போகிறேன். தண்ணீர் உனக்கு கழுத்தளவு வந்தபோது கூட மனம் தளராமல் இருந்த உன்னை மூக்கில் மூச்சு முட்டும் வரை உள்ள அளவில் தண்ணீரில் எப்படி பரிதவிக்க விடுவேன்? வழியை காண்பிக்கின்ற நான் உனக்கு எப்படி விடை தராமல் இருப்பேன்? இந்த வாராகி தாயை நம்பு. நான் சொன்ன இந்த வார்த்தைகளை நம்பி பொறுமையாக இரு. எவ்வளவு பொறுமையாக இருக்க முடியும் என்று கேட்கிறாயா? எத்தனை நாள் தான் இப்படி இருப்பது வாராகி தாயே என்று என்னிடம் கோபம் கூட படுகிறாய். போர்க்களத்தில் உள்ள கடைசி யுத்தத்தில் அல்லவா இருக்கிறேன் தாயே என்கிறாய். கையில் ஆயுதம் இருந்து மனதளவில் நான் வலிமை இழந்ததல்லவா இருக்கிறேன் என்றும் கூறுகிறாய். உன் உள்ள குமுறல் அனைத்தும் தெரிகிறது. அனைத்தையும் இந்த வாராகித்தாய் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். கோபப்படாதே, என் மீது மிகுந்த கோபத்தோடு இருக்கிறாய். உன் வாராகித்தாய் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். இதை மட்டும் உணர்ந்தால் உன் கையில் உள்ள அந்த ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை நான் தரப்போகிறேனே. என்ன யோசிக்கிறாயா தங்கமே? அதனால் தான் உன் கையில் ஆயுதம் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாதவாறு செய்தேன். சரியா நான் சொல்வது? யோசித்துப்பார். உன் வாராகித்தாய் நீ நினைப்பதை விட பல மடங்கு செய்ய உள்ளேன். பொறுமையாக மட்டும் இரு. நீ மனதளவில் மனவலியாலும் துன்பத்தாலும் வாழ்க்கை வெறுமை கொண்டு கண்ணீரால் உறைந்து கலங்கி நிற்கிறாய்.
இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறியதுதான். இனிமேல் அடுத்து அடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியாக மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகிறது. இதை நீ உன் மனதில் நன்றாக பதிச்சுக்கோ. என் வார்த்தைகள் நேரடியாய் என் வாயிலிருந்து கேட்பாய். என் கைகள் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய, என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை அமைக்கப் போகிறது. நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. எதை தடைபட்டு கொண்டிருந்ததோ அதற்கான விடை கிடைத்து நல்லது நடக்கப் போகிறது. அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. இப்போது உன் வாழ்க்கையில் வரப்போற வந்துகிட்டு இருக்கிற கஷ்டம் எல்லாம் நிரந்தரம் கிடையாது. உன்னுடைய நல்லதுக்காகத்தான் நடக்கணும்னு கஷ்டத்தை கொடுக்கிறார் கடவுள் அப்படின்னு நீ நினைச்சிக்கோ. உன் வாராகித்தாய் உனக்கு நல்லது செய்ய மட்டுமே இருக்கிறேன். நீ மனம் போல் வாழப்போகிறாய். நாளைய விடியலுக்காக காத்திரு. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. தாய் சொல்வதை கேட்பாய்தானே? செல்வமே, விலகுபவர்களை விட்டுவிட்டு விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். கடந்த காலத்தை நினைத்து நீ கலங்கக்கூடாது. வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பிறந்துள்ளாய், ஜெயிக்கப் போகிறாய். உன்னை முழுவதுமாக வெற்றி காணச் செய்வேன். என்ன துன்பம் வந்தாலும் சலனம் கொள்ளாதே. தலை நிமிர்ந்து நில். நான் தேடி எடுத்த பொக்கிஷம் நீ. எந்த எதிரிகள் உன்னை வீழ்த்தி விட முடியும் சொல்லு? உன் தாய் நான் தானே. என் நாமத்தை முழு மனதுடன் உச்சரித்துப்பாய். என் வாராகித்தாய் வாராகித்தாய் எனக்கு இருக்கிறாள், என் தாய் எனக்கு இருக்கிறாள் என்று திரும்ப திரும்ப சொல்லிப்பார். உனக்கு பாதுகாப்பு அரணாக நான் இருப்பேன். இன்ப துன்பத்தில் உன்னுடன் இருப்பதுதான் என் கடமை. உனக்கு வரும் புது செய்தி உன் வாழ்க்கையை அருமையாக மாற்றப் போகிறது. நாளைய விடியலுக்காக காத்திரு தங்கமே. இப்போதுள்ள மன அழுத்தத்தை தூக்கேறி. என் பதிவை நீ கேட்க கேட்க, என் பதிவை நீ திரும்ப திரும்ப கேள். உனக்காக நான் சொல்வதுதான். அசரீரியாக என் பிள்ளைக்கு நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். அதை சர்வ நிச்சயமாக நீ நம்பணும். மன அழுத்தத்தை தூக்கி எறி. அது கெட்ட வியாதி, கொடிய நோய். உன் மனம் தெளிவடைய இந்த வாராகித்தாய் சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டே இரு. நான் உனக்கு அமைத்துக் கொடுக்கும் வாழ்க்கை இது. உனக்கே உனக்கான வாழ்வு. மகிழ்ச்சியான வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகிறது. அதனால் தான் கூறினேன், நாளைய விடியலில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று. நான் ஒன்று சொல்லட்டுமா, கேட்கிறாயா நீ? துணியாத வரை வாழ்க்கை பயம்தான் காட்டும். துணிந்துதான் பாரேன் உனக்கு வாழ்க்கை எப்படி வழிகாட்டுகிறது என்று. வாழ்க்கையில் நிமிர வேண்டுமென்றால் வளைந்து கொடுக்க கற்றுக்கொள் தங்கமே. வில் வளைந்து கொடுக்காமல் அம்பு ஒருபோதும் அதனுடைய இலக்கை எட்டுமா? எட்டாது தங்கமே.
நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என்று மௌனமாக நகர்ந்து செல்வதுதான் சரி. தவறாக நினைத்துக் கொள்வது தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதாகத்தான் இருக்கும் தங்கமே. கண்ணாடி நம் முகத்தில் அழுக்கை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டோம். கண்ணாடியை உடைப்பாயா? மாறாக முகத்தைத்தானே சுத்தம் செய்வாய். அதே போல்தான் உன் குறைகளை சுட்டிக்காட்டுபவர்களிடம் நீ கோபப்படக்கூடாது. அதற்கு பதிலாக உன் குறைகளை நீதான் சரி செய்து கொள்ளணும் தங்கமே. பலவீனமானவர்கள் தான் பழி வாங்குகிறார்கள், வலிமையானவர்களோ மன்னித்து விடுகிறார்கள், புத்திசாலிகள் பொருட்படுத்தாமல் விட்டு விடுகிறார்கள். நீ என் பிள்ளை, நீ புத்திசாலி என்று சொல்கிறேன், எதையும் பொருட்படுத்தாமல் விட்டு விடு, அந்த இடத்தை விட்டு நகன்று சென்று விடு. அவர்கள் எத்தனை பாவம் வேணுமானாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கட்டும், கடவுள் முதலில் அவனை ஒன்றும் செய்ய மாட்டான். ஆனால் அவன் என்று அவனோட ஆட்டத்தை நிறுத்திவிட்டு போதும் என்று ஓய்வெடுக்கிறானோ அப்பத்தான் கடவுள் அவனோட ஆட்டத்தை ஆரம்பிப்பான் தங்கமே. ஆனால் உன்னுடைய பகைவர்களை நினைத்து கலங்காதே, அதை இந்த வாராகித்தாய் நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு மனிதர்களும் விதவிதமான மனிதர்களாக இருப்பார்கள், விதவிதமான மனங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள், விதவிதமான பொய் முகங்களையும் உண்மை முகங்களையும் வைத்திருப்பார்கள், விதவிதமான நியாயங்களை பேசுவார்கள். இதில் எது உண்மை என்று தெரியாமல் நீ சுற்றி கொண்டு பழகி இருப்பாய். அதுதான் தவறு என்று சொல்கிறேன். சற்று விழிப்போடு இரு தங்கமே. பிரச்சனையை பார்த்து பயப்படாதே. மிதிக்க மிதிக்கத்தான் சைக்கிள் முன்னாடி போகும். பிரச்சனையை மிதிக்க மிதிக்கத்தான் உன் வாழ்க்கை முன்னோடி போகும் தங்கமே. இதில் இதில் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. இந்த பதிவை கேட்டு உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ. நாளை உன் வீட்டில் உனக்கானது நல்லது நடக்கும். உனக்கு வரும் புது செய்தி உன் வாழ்க்கையை அருமையாக மாற்றிவிடும். நிச்சயமாக நம்பு. இப்போது நல்லபடியாக தூங்கி எழு, மனநிறைவோடு தூங்கி எழு. மற்றதை நினைக்காதே. கண்டதை போட்டு மனதை குழப்பாமல் நிம்மதியோடு எனக்கு வாராகித்தாய் இருக்கிறாள், அவள் பார்த்து கொள்கிறாள் என்று நம்பிக்கையோடு தூங்கி எழு. நான் பார்த்து கொள்கிறேன். உன் வீட்டில் நாளை நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.